Siragadikka Aasai சீரியல்ல அடுத்த வாரம் எபிசோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணியை பார்த்தா கூட கோவம் இப்போ கம்மி ஆயிடுச்சு. மீனாவை பார்த்தாதான் கோவம் கொந்தளிக்குது. இந்த சீரியலை ஒன்றும் இல்லாமல் ஆக்குனதே இந்த மீனா மட்டும்தான் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க மீனா நேரா ரோஹிணி கிட்ட போய், ஏ ரோஹிணி, நீ என்ன சொன்ன? அவனை நான் பாத்துக்கிறேன், எப்படியோ மனோஜோட மனசுல இடம் பிடிச்சிருவேன்ல சொன்னேன். ஆனா நீ இப்ப வரைக்கும் அதுக்கான ஸ்டெப்பு ஒண்ணு கூட எடுக்க கிடையாது. இதுக்கு மேலையும் என்ன முட்டாளாக்கணும்னு நினைக்காத. மரியாதையா என்ன உண்மையை சொல்லணுமோ எல்லா உண்மையும் அத்தை கிட்டையும் மாமா கிட்டையும் சொல்லு. என்ன சொல்லணுமா சொல்ல மாட்டியா அப்படின்னதுமேன்ட்டு, இல்ல இப்போதைக்கு சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்னதும், இப்படியே நீ ஒரு வருஷத்தை ஓட்டிடுவேன்னு மீனா கத்தும் போது உடனே இங்க மீனா தன்னை அறியாமையே சொல்றாங்க, என்ன அடுத்து கிறிஷோட அம்மாவோட ஆவி நம்ம என் உடம்புல இருக்குன்னு சொல்ல போறியா அப்படின்றாங்க. ஓ, இதுவே பெஸ்ட் ஐடியாவே இருக்கே, மீனாவே நம்மளுக்கு ஒவ்வொன்னையும் எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு thanks மீனான்னு வீட்டுக்குள்ள வந்து எல்லாருக்கிட்டையும் சொன்னா பேய் ஓட்டுறவங்களை கூட்டிட்டு வந்து ஓட்டி எடுத்துருவாங்க. நம்ம மனோஜை மட்டும் பயமுறுத்தி வைக்கலாம், மனோஜ் ஏன்னா இந்த ஒரு விஷயத்துல வீக்கா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணம் இங்க பாரு வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்திக்கிட்டு தலைய பேய் மாதிரி விரிச்சு போட்டுக்கிட்டு, இங்க பாரு கிறிஷ் இருக்கான் பாரு, அவனோட அம்மா ஏன் உடம்புல இருக்கா, அதனால அவனை நீ நல்லா பாத்துக்கணும், உன் குழந்தை மாதிரி அவனை விழுந்து விழுந்து கவனிக்கணும் அப்படின்னு இங்க மனோஜா பயமுறுத்துறாங்க நம்ம ரோகிணி. மறுநாள் காலையில இருந்து கிறிஷ் எந்திரிச்சதும், கிறிஷ் எந்திரிச்சிட்டியா அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் போய் அன்பா ஆறுதலா விசாரிக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்த மீனாவுக்கு ஏதோ ஒரு சதி வேலை நடந்திருக்குன்னு மட்டும் தெரியுது, ஆனா என்ன நடந்திருக்குன்னு தெரியல. நம்ம ரோஹிணி பாத்தீங்கன்னா அப்பா அதை பார்க்கும் போதே கண்குள்ளா காட்சி. ஒரு அப்பாவும் மகனும் எப்படி நடந்துக்குவாங்களோ அந்த அளவுக்கு கிறிஷுக்கிட்ட மனோஜ் நடந்துக்கிறத பார்க்கும்போது ரோஹிணிக்கு மனசு சந்தோஷமா இருக்கு. ஆனா விஜயாவுக்கு சுத்தமா பிடிக்கல. இவன் என்ன இப்ப திடீர்னு கிறிஷ் மேல ஒரு இது அனுதாபப்படுறான் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் மனோஜை கூப்பிட்டு, டேய் நீ என்னடா நீ பண்றது எதுவும் சரியில்லை, மனோஜை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்க, அவன் என்ன பண்ணிட்டான் உனக்கு அப்படின்னு சொல்லம்மா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்லாதடா, இவ்வளவு நாள் அந்த பையன் இங்க இருக்கவே கூடாதுன்னு சொன்ன நீ இப்ப அவனை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிற, அவனை அப்படி பாத்துக்கிற, இதுதான் அவனோட இதா அப்படின்னதும், இல்லம்மா அம்மா அப்பா இல்லாதவன் அதனாலதாம்மா, நீ ஒன்னும் சொல்ல வேணாம். என்ன அம்மா அப்பா இல்லாதவன், அம்மா அப்பா இல்லாதவனா அவன் என்ன வேணும்னா பண்ணிக்குவானா, சொல்றத ஒழுங்கா கேட்டுக்கடா. இதுக்கப்புறமும் அவன் இவன்னு சொல்லி டென்ஷன் படுத்தக்கூடாது. அவன் யாரு நீ சொல்றதுக்கு, அவன் சரியான ஒரு இது, அவன் என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தானோ அன்னையில இருந்து தாண்டா வீடு உருப்படாம கிடக்குது, அவன் போகட்டும், இதுக்கப்புறமும் அவன் இங்க வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், நீ என்ன சொல்ற அப்படின்னதும், நீங்க சொல்றதும் சரிதாம்மா, இதுக்கப்புறம் அவன் இங்க வரமாட்டான், ஆனா எப்படியாச்சும் அவன் கிட்ட பேசியே அவன் அந்த வீட்டை விட்டு நான் ஓட வைக்கிறேன் அப்படின்னு மனோஜ் சொல்றாங்க. அதுக்கப்புறமா அங்க கிறிஷ் வந்ததும் அவனுக்கு பொம்மை அது இதுன்னு நல்ல ஜாலியா கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க ரோஹிணி இருந்துகிட்டு கிரிஷ் இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கிறிஷுக்கு என்ன வேணுமோ வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். மீனாவும் இதை பார்த்துட்டு ரோஹிணியை கூப்பிடுறாங்க. இங்க பாரு ரோஹிணி, இங்க வா. சரி என்ன ஒரு பிளான் பண்ண, உன் புருஷன் இவ்வளவு நாள் இல்லாம இன்னைக்கு என்னமோ கிறிஷுகிட்ட அந்த பேச்சு பேசுறாங்க, கிறிஷு கிறிஷுன்னு ரொம்ப விழுகிறாரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்ற? ஆமா, உன் புருஷன் ரொம்ப தான் கிறிஷு மேல அவ்வளவு அனுதாபப்படுறாரு. ஒன்னா ரெண்டா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. பரவாயில்ல பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் ரொம்ப பார்க்க நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க ரோஹிணி இருந்துகிட்டு, அதான் நீங்க தானே சொன்னீங்க மீனா, கிறிஷுக்கு அவங்க மேல அனுதாபம் வரணும் பாசம் வரணும் அப்படின்னா அவனை தன்னோட அப்பா மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு இங்க என் மேல ஆவி பிடிச்சிருக்கிற மாதிரி மனோஜ பெரிய சிக்கல்ல மாட்டி விட்டேன். அதனால மனோஜும் டவுசர் கலண்டு போய் இங்க கிறிஷு மேல ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு அலையிறாரு. இல்லைன்னா அவராவது இங்க கிறிஷு மேல பாசம் இருக்கிறதாவது அப்படிங்கவும், இங்க பாரு ரோகிணி, உண்மையா தானா வர்றதுதான் பாசம். அதை விட்டுட்டு ஏதோ ஒரு பொய் சொல்லி அப்படி இப்படின்னு நீ வந்து அவர் மேல பாசம் வர மாதிரி பண்ணியிருக்க. உன் மேல உள்ள ஆவிய எப்படியோ அவங்க அம்மா கிட்ட சொல்லி ஏதோ ஒன்று பண்றாருன்னு வச்சுக்க, பண்ணுனா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல மீனா, எனக்கு மனசுல உண்மையா இந்த ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. கண்டிப்பா இப்ப கிருஷையும் மனோஜையும் எப்படியோ ஒரு விதத்துல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியோ இல்ல அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங்கை நம்ம உருவாக்கணும்னு வச்சுக்கவே, அதுக்கப்புறமா எப்படியா இருந்தாலும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் கழிச்சு கிருஷு கூட அவருக்கு பேசணும்னு தோணணும், நாங்க இல்லைன்னா அவரோட லைஃபே இல்லைன்னு தோணணும், அதுக்காகத்தான் இப்படி ஒரு பாண்டை ஃபார்ம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு என்னமோ ரோஹிணி, நீ பண்ற ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஏதோ ஒரு பிரச்சனையை இழுத்து விடுற மாதிரி தான் பண்ற. அதுக்கு அழகா நீ பாட்டுக்கு எல்லா உண்மையுமும் போட்டு எல்லாருக்கிட்டையும் உடைச்சிட்டு அதுக்கப்புறமா நடக்க வேண்டிய காரியத்தை பார்த்துருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாம நீ பண்ற அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்ற, ஆனா இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. என்னமோ பண்ணி தொலை, இதுக்கப்புறம் என்னைய எதுலையுமே கூட்டு சேர்க்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்க மட்டும் உங்க ஹஸ்பண்ட் கிட்டயோ இல்ல மற்றவங்க யாருக்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லாம இருந்தா எனக்கு அதுவே கோடி புண்ணியம் அப்படின்னு ரொம்ப தெளிவா பேசுறாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துகிட்டு மனசை போட்டு ரொம்பவே வருத்திக்கிட்டு, இதுக்கப்புறம் யாருமே நமக்கு வேணாம், எல்லாருமே ஒரு விதத்துல நல்லவங்களா தான் இருந்தாங்க. ஆனா ஒரு சிலர் கொஞ்சம் கொஞ்சமா மனசு வேதனைப்பட்டு வெம்பி போய் நிக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் எல்லாமே ஒரு நாள் சரியாகும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான். ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் முன்னாடி நம்ம நல்லா இருக்கணும்னு ரோஹிணியும் நினைக்கிறாங்க. மனோஜும் கிறிஷு நானு 3 பேரும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நான் ஆசைப்படுறேன், அந்த ஆசை சீக்கிரமாவே நிறைவேறணும் அப்படின்னு ரோஹிணி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரோஹிணி மனோஜ் கிட்ட போய், மனோஜ் நம்ம ஷோரூம் போகலாம் அப்படின்னு சொல்லவும் மனோஜும் சரின்னு சொல்லிட்டு ஷோரூம் கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதும் மொட்டை பாஸ் வராரு. மொட்டை பாஸை பார்த்துட்டு இங்க மனோஜ், ஏ வாடா தனியா வாடா, பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன்டா, ரொம்ப பயமா இருக்குடா அப்படின்னு சொன்னதும், இப்ப என்ன பிரச்சனையில மாட்டிக்கிட்ட, ஏன் இப்படி பயப்படுற அப்படின்னதும், டேய் எங்க வீட்டுல இருக்கானே அவனோட அம்மா ரோகிணியோட உடம்புக்குள்ள பூந்துக்கிட்டாடா அப்படின்னதும், இது எப்படிடா உனக்கு தெரியும்? ஆமா அவளே வந்து என்கிட்ட சொன்னான், எதுக்கு என் பையன் மேல கோவப்பட்டுக்கிட்டே இருக்க, அவன்கிட்ட ரொம்ப பாசமா நடந்துக்க அப்படின்னு அவ சொன்னாடா. இதை கேட்டதுல இருந்து தான் எனக்கு மனசே ரொம்ப பயமா இருக்கு, என்னை ஏதாச்சும் பண்ணிருவாளோ அப்படின்னதும், இங்க பாரு ப்ரோ, அதான் சொல்றேன், அவரு அதுங்களுக்கெல்லாம் ஈவு இறக்கம் பாசம் அப்படின்னு எதுவுமே இருக்காது. அதான் சொல்றேன், அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு அவங்க படி நீ நடந்துக்க. அதை விட்டுட்டு அவங்க சொல்றத காதுலயே வாங்கிக்காம பேய் தானே நம்மளை என்ன பண்ணிருது அப்படின்னு இருந்தேன்னு வச்சுக்க, அந்த குடும்பத்துல இருக்க எல்லாரும் உன்னை என்ன இதுன்னு கேட்டுருவாங்க. அந்த பேய் எப்ப வேணும்னா உன்னை ஏதாச்சும் பண்ணிரும், அதனால அதை கூட்டிட்டு போய் கட்டு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லவும், ஆமா ப்ரோ அதுக்காகத்தான் உங்ககிட்ட சொல்றேன், எப்படியும் ரோகிணி மேல இருக்கிற அந்த ஆவியை எடுத்துரும், இல்லைன்னா ரோகிணி பாவம், நானும் அவளும் குழந்தை பெத்துக்கிட்டு சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறோம், ஆனா எங்க வாழ்க்கை எப்படியாச்சும் போயிடுமோன்னு ரொம்ப பயமா இருக்கு ப்ரோ அப்படின்றாங்க. என்ன சொல்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க, எல்லாமே ஒரு நாள் சரியாகும், நீ நினைக்கிறதெல்லாம் எதுவும் நடக்காது, வா உன்னைய ஒரு மந்திரவாதி கிட்ட கூட்டிட்டு போறேன் அப்படின்னு போய் இங்க மறுநாள் ரோஹிணியை கூட்டிட்டு வான்னு சொல்லி இங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்க மனோஜ் இருந்துகிட்டு ரோஹிணி கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னு, ரோஹிணி நீயும் நானும் ஒரு இடத்துக்கு போலாம் வர்றியா அப்படின்னதும், எங்க போலாம்? அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் மொட்டை பாஸ் கூப்பிட்டாரு, நம்ம ஜாலியா போயிட்டு வரலான்னு அப்படின்னதும் அப்பவே ரோஹிணி கெஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி வா போலாம் அப்படின்னு கூட்டிட்டும் வராங்க. வந்ததுமேன்ட்டு இங்க மனோஜ் மொட்டை பாஸும் ரோஹிணி 3 பேருமேன்ட்டு அங்க போய் நிக்கிறாங்க சாமியார்கிட்ட. அப்ப ரோஹிணியை பாக்குறாங்க முறைச்சு முறைச்சு. உடனே மனோஜ் ரொம்ப பயப்படுறாரு, ஒருவேளை நிஜமா தான் ரோஹிணிக்கு பேய் பிடிச்சிருக்குமோ, அதுதான் சாமியார் ரோஹிணியை முறைச்சு பாக்குறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் மனோஜோட மனசுல இருக்கு. சத்தியமா இந்த இதுலலாம் நம்பிக்கை இருக்கிறவங்க, மனோஜ் டிகிரி படிச்சிருக்காரு, 7 டிகிரி முடிச்சிருக்காரு அப்படின்னா இது நம்புற காரியமே இல்லை. படிச்சவனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க, சுத்தம் மனோஜுக்கு அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க மொட்டை பாஸ் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அப்பதான் இங்க ரோஹிணியை பார்த்து, இங்க பாரு, நீ எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு இன்னும் யாருக்குமே தெரியல, ஆனா அது கூடிய சீக்கிரத்திலேயே தெரிய வரும் அப்படின்ற விஷயத்த அந்த சாமியார் சொல்றாரு. இதை கேட்ட ரோஹிணியும் அச்சோ கிறிஷோட மேட்ரு தான் வெளியே வந்துருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஆனா மனோஜ் பாத்தீங்கன்னா, ஆனா உண்மையாலுமே ரோஹிணியோட உடம்புல பேய் இருக்குன்னு நினைக்கிறேன், எதுக்காக வந்திருக்கேன்னு தெளிவா சொல்றாரு பாரு அப்படின்னு குற்றம் பண்ணவனுக்கு குறுகுறுக்குமா நெஞ்சம். அதே மாதிரி இங்கே சாமியார் ஒரு டோனில் சொன்னால் இங்கே மனோஜ் ஒரு டோனில் நினச்சிக்கிறாரு. எல்லாமே பேயினால தான் அப்படின்னு மனோஜ் நினைக்கிறாரு. இது எல்லாத்துக்குமே காரணம் ரோஹிணியோட அறியாம தான். எல்லாரும் நல்லவங்க, அவங்கெல்லாம் பாவம் அப்படி இப்படின்னு ரோஹிணி நினச்சனால தான் இன்னைக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கும் காரணம் நம்மன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான். ரோஹிணி கொஞ்ச நேரம் கூட அமைதியாக இருக்க மாட்டாளே, நம்மளை பிடிச்சி வாங்கு வாங்கன்னு வாங்கிடுவா அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணியை எப்படியாச்சும் சமாளிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, ரோஹிணி வா நம்ம போகலாம் அப்படின்னதும், நில்லு மனோஜ், இப்போ எதுக்காக இங்கெல்லாம் என்னைய கூட்டிட்டு வந்த அப்படின்னதும், இல்லை ரோஹிணி அது சும்மாதான், எனக்கு உன்னை இவங்க கிட்டலாம் காட்டணும்னு தோணுச்சு, அதான் கூட்டிட்டு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி அப்போ இது மட்டும் தானே, வேற ஒன்றும் இல்லைல்ல, ஸோ அதுக்காக தான் கேட்டேன், ஏதோ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டியோன்னு நினச்சேன் அப்படின்னதும், இல்லை ரோஹிணி உன்கிட்ட சொன்னா அந்த பேய் என்ன கொன்றும் அப்படிங்கிறாங்க. என்னது பேயா? என்னது பேய்? இல்லை உன் உடம்புல அந்த கிருஷோட அம்மாவோட ஆத்மா இருக்கு, அதனால தான் நான் பயந்துக்கிட்டு உன்கிட்ட பேச மாட்டேங்கிறேன். இந்த மொட்டை பாசும் அதுக்காகத்தான் கூட்டிட்டு வந்தாங்க. பாத்தியா சாமியார் என்ன சொன்னாருன்னு, நீ வந்த வேலை கூடிய சீக்கிரத்திலேயே முடிய போகுதுன்னு சொன்னாரு அப்படிங்கவும், ஆமா அவங்க என் உடம்புல வந்து என்ன சொன்னாங்க? கிருஷ்ணன் நல்லா பாத்துக்க, உன் பையன் மாதிரி பாத்துக்கன்னு சொன்னாங்க. அப்படியா சொன்னாங்க? ஆமா, அந்த வீட்டிலேயே ரவியும் முத்தும் கிருஷ்ணகிட்ட ரொம்ப நல்லபடியா பேசுறாங்க, ரொம்ப ஜாலியா இருக்காங்க. ஆனா நீ ஒரு ஆள் தானே உங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க என்ன சொன்னாலும் பூம் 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 மாலை மாதிரி தலையாட்டிக்கிட்டு அந்த பையனை கஷ்டப்படுத்துற, அதனால தான் அவங்க அம்மா வந்து சொல்லியிருப்பாங்க. இங்க பாரு மனோஜ், நீயும் மற்றவங்க மாதிரி நினச்சிடாத, ஒரு ஆத்மா என்ன பண்ணும்னு அவங்கள கிருஷ்ண நீ கஷ்டப்படுத்தினா அவங்க அம்மா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு உன் உடம்புல எதுவும் பூந்துக்க போறாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, என்ன ரோகிணி இப்படி எல்லாம் சொல்றேன், அப்படியெல்லாம் ஒன்றும் பூர மாட்டாங்க, இனிமே அந்த பையன்ட்ட நான் சவகாசமே வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், ஏ மனோஜ் கிறுக்காணி வந்து அவங்க அம்மா என்ன சொன்னாங்க, என் பிள்ளைய நல்லா பார்த்துக்கன்னு தானே சொன்னாங்க, அப்ப அவனை நீ நல்லா பார்த்துக்கிட்டனா அவங்க உன்னை எதுவுமே பண்ண மாட்டாங்க, இதுக்கு எதுக்கு நீ பயப்படுற? இப்ப முத்துவையும் ரவியையும் அவங்க ஏதாச்சும் பண்றாங்களா? அதே மாதிரி தான் உன்னையும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, நீ பயப்படாம எல்லாமே சரியாயிரும்னு இரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி, அப்ப நானும் கொஞ்சம் பயப்படாமையே இருக்கேன், எதுக்கு எல்லாருக்கும் ஆனது நமக்கு அப்படின்னு சொல்லும்போது, அதானே உன் அறியாம இருக்குல்ல, இந்த அறியாமனால தான் பல பேர்கிட்ட நீ அசிங்கப்பட்டு நிற்கிற மனோஜ், இதுக்கு மேலையும் மற்றவங்க கிட்ட நீ எதையும் சவகாசம் வச்சுக்காத, உன் வேலை உண்டு நீ உண்டுன்னு இரு சரியா அப்படின்னு இங்க ரோஹிணிக்கு அட்வைஸ் பண்றாங்க நம்ம மீனா.